ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான குட்டி குட்டி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய பாக்ஸு. கிச்சனில் வந்து இந்த பாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து ச சரியாக வந்து மூடலை அப்படின்னா நமக்கு வந்து எறும்பு எல்லாம் உள்ளே போயிடும். ஸோ நம்ம பொருள் வைக்கும்போது இது வந்து யூஸ் ஆகாது. மூடி வந்து சரியாக மூடா மூடலைன்னா நமக்கு வந்து யூஸ் ஆகாது இல்லையா. ஸோ அந்த மூடியை வந்து நம்ம வந்து எப்படி வந்து டைட்டாக வாக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த டிப்பு. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூடியை வந்து நம்ம கழட்டி ஃப்ரீசரில் வந்து இந்த மாதிரி வச்சிடலாம். ஒரு ஆஃப் டே வச்சுருந்தாலே போதும். ஒரு ஆறு மணி நேரம் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு டைட்டன் வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பாக்ஸை வந்து மூடும்போது லிட்டு வந்து நல்லா டைட்டாகவே மூடும். ஸோ நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பாக்ஸை பார்த்துட்டிங்க அப்படின்னா எறும்பு தொல்லை எதுவுமே நமக்கு வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே போகாது. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். மாதிரி பாட்டிலெல்லாம் நம்ம வந்து வாங்கி வைப்போம் இல்லையா, ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து ஜாம் பாட்டிலெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். இஞ்சி பூண்டு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பொருளை வந்து உள்ளே போட்டு வைப்போம். ஸோ அந்த பொருளோட ஸ்மெல்லு வந்து அதில் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அடுத்து வந்து ஒரு பொருள் போடணும் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வந்து சீக்கிரத்தில் வந்து போகாது. என்ன தான் வாஷ் பண்ணினாலும் போகாது. அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம ஈஸியாக வந்து எடுத்துடலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பேப்பர் வந்து நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம். நியூஸ் பேப்பர் இல்லைனா பட்டர் பேப்பர். குறிப்பாக வந்து நியூஸ் பேப்பரே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அதை வந்து நல்லா சுருட்டி வந்து நம்ம அந்த பாட்டிலில் வந்து போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக விட்டுடலாம். நைட்டு விட்டுட்டு நம்ம வந்து காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லே இருக்காது. அது அந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் கூட நம்ம வந்து இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேப்பர் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி வந்து ஃபோல்ட் பண்ணி ஃபுல்லாகவே வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியோட ஸ்மெல்லு வந்து இருக்கும் இல்லையா, ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணுனா அந்த ஸ்மெல்லு வந்து இருக்காது. இது வந்து பிளாஸ்டிக், அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி பாட்டில், எந்த விதமான பாட்டிலுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு பார்த்துட்டிங்க அப்படின்னா. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த மாதிரி லெமன் வந்து எல்லா வீட்லேயுமே இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நமக்கு வந்து லெமன் இல்லாமல் இருக்கவே முடியாது. இந்த லெமன் வந்து நம்ம வந்து ஜூஸாக பிழியும் போது நல்லா வந்து கல் மாதிரி இருக்கக்கூடிய பழம் வந்து நம்ம அமுக்கும் போது நமக்கு வந்து ஜூஸ் வந்து அந்த அளவுக்கு வராது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து கை வந்து லைட்டாக வலிக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து பழத்தை வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து டைட்டாகவே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உள்ளங்கையை வச்சு இந்த மாதிரி வந்து எலுமிச்சை பழம் பிழியறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து உருட்டி விட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி உருட்டும் போது நமக்கு வந்து பழம் வந்து நல்லா வந்து இளகிட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி பிழிஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய ஜூஸ் வந்து கிடைக்கும். இப்போ நமக்கு கல்லாம் கல் மாதிரி இருக்கக்கூடிய பழம் பாருங்கள், நல்லா அழுத்தம் கொடுக்கும்போது இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் ஆகுது. ஸோ நல்லா வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து ஜூஸ் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். தேங்காய் வந்து நம்ம வந்து உடச்சி வைப்போம். ஸோ உடச்சி வச்சோடனே பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஓரங்கள்லாம் பிங்க் கலரில் வந்து உங்களுக்கு ஒரு அழுகுன மாதிரி வந்து கிடைக்கும். பிசு பிசுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காய் உடச்ச தேங்காவை நம்ம வந்து ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காட்டியும் கூட நம்ம வந்து ரொம்ப நாள் வந்து ஈஸியாக வந்து மெத்தடில் வந்து இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம்.
என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து சால்ட் எடுத்துக்கலாம். சால்ட் எடுத்து நம்ம தேங்காய் ஃபுல்லாகவே வந்து நம்ம அப்படியே தடவி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காட்டியும் பரவாயில்ல, வெளியில் இருக்கும்போது இந்த தேங்காய் வந்து ஒரு வாரத்துக்கு வரைக்கும் நமக்கு கெடாமல் இருக்கும். ஸோ இந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். மிக்சி ஜார், சின்ன ஜார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரத்தில் வந்து பிளேடு வந்து மல்லி மங்கி போய்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, மழுங்கி போய்டும்னு அரைச்சிட்டே இருப்போம். நம்ம சின்ன ஜார் வந்து நம்ம டெய்லி யூசேஜுக்கு வந்து எடுத்துகிட்டே இருப்போம். ஸோ அந்த பிளேடு வந்து நமக்கு வந்து ஷார்ப்பாக ஆக்கணும் அப்படின்னா ரொம்ப வந்து ஈஸியான டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து உப்பு இருக்கும். ஸோ அந்த உப்பை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மிக்சியில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு பல்ஸு கொடுத்தாலே போதும், மிக்சி ஜார் அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாகவே ஆகிடும். இதில் வந்து சால்ட் உப்பும் நீங்கள் போடலாம், இல்லைனா வந்து சால்ட்டும் போடலாம், இல்லைனா கல் உப்பு கூட நீங்கள் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணலாம். அந்த உப்பை வந்து நம்ம வந்து குக்கிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நமக்கு வந்து க்ளீனிங் ப்ராசஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பேக்கெட் பிஸ்கட் வந்து நம்ம பிரித்து வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்போம். ஸோ மீதி இருக்க பிஸ்கட்டை வந்து நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டு வைக்கும்போது அது வந்து நமுத்து போயிடும், மொரமொரப்பு தன்மை வந்து போய் அது வந்து ஒரு ஈரப்பதமாகவே இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகும். ஸோ அந்த பிஸ்கட் வந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மொரமொரப்பு தன்மை வந்து நமக்கு வந்து லாங் லைஃப் வந்து இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு வைப்போம் இல்லையா, அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் போட்டுட்டு நம்ம வந்து டைட்டாகவே அந்த லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு குலுக்கு குலுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பிஸ்கட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நாள் வந்து கிறிஸ்பியாகவே இருக்கும். ரொம்பவே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கும்போது ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்கு எப்போவுமே மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும் இந்த பிஸ்கட். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஊசியில் நூல் கோர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ நம்ம வந்து ஒரு நாலஞ்சு தடவை கிட்ட போய் கிட்ட கொண்டு போய் கொண்டு போய் போட்டால் கூட அது வந்து உள்ளே வந்து நுழையவே நுழையாது. எனக்கு வந்து இது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகம். ஸோ கண்ணே தெரியாத அளவுக்கு இருக்கும் அந்த குட்டி குட்டி ஓட்டை அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா. அதுக்கு வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து நூலை வந்து எப்படி ஊசியில் கோர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து எல்லா வீட்லேயும் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம அந்த ஓரத்தில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். அந்த நூலோட ஓரத்தில் வந்து நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஸோ அப்ளை பண்ணி விட்ட உடனே அது வந்து காஞ்சிடும். உடனே வந்து நமக்கு வந்து ட்ரை ஆகிடும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஊசி கிட்ட கொண்டு போனாலே போதும், டக்குன்னு வந்து அந்த நூல் வந்து கோர்த்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து கோர்த்துக்கலாம். கோர்த்து வந்து ஈஸியாக தைக்கலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, காஞ்ச மிளகா வந்து நம்ம வந்து மிளகா பொடி, அதுக்கப்புறம் வந்து இட்லி பொடிக்கெல்லாம் நம்ம வந்து வறுப்போம். வாணலியில் போட்டு வறுக்கும்போது அது வந்து ஸ்மெல்லு வந்து வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நம்மளுக்கு வந்து டென்ஷன் ஆக்கி விட்டுடும். ஸோ நெடி வந்து அதிகமாக வரும். அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சால்ட்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா கல் உப்பு கூட போட்டுக்கலாம். அது கூட சேர்த்து நம்ம வந்து வறுக்கும்போது ஒரு துளி கூட நமக்கு வந்து நெடியே வராது. ஸோ ஈஸியாக வந்து வறுத்துட்டு போகலாம். இட்லி மிளகா பொடிலாம் வறுக்கும்போது நமக்கு வந்து அந்த மாதிரி நெடி வந்து வராது. ஸோ இந்த டிப் உங்களுக்கு வந்து கிச்சனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம், இந்த மாதிரி வந்து காஞ்ச மிளகாலாம் இந்த மாதிரி அஞ்சரை படியில் வந்து நம்ம போட்டு வைப்போம் இல்லையா, காம்போடு நம்ம வந்து போட்டு வைப்போம். ஸோ அதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் உள்ளே இருக்கும். மேலே வந்து காஞ்ச மிளகா போட்டு வைக்கும்போது இந்த மாதிரி வந்து மூடவே மூடாது. டக்குன்னு எடுக்கும்போது மூடி வந்து லூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டைட்டன்லாம் ஆகாது. அதை வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து மூடணும் அப்படின்னா, க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து காம்பெல்லாம் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. காம்பை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா காஞ்ச மிளகா மட்டும் நமக்கு வந்து இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணும்போது ஈஸியாக க்ளோஸ் ஆகும். ஃபுல்லாகவே நமக்கு வந்து க்ளோஸ் ஆகிடும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, லைட்டர் வந்து எல்லா வீட்லேயுமே இருக்கும். அது வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மையாகவே இருக்கும். எப்போவுமே எடுத்து யூஸ் பண்ணுறதுனால அது வந்து ரொம்பவே எண்ணெய் பிசுக்காகவே இருக்கும். தண்ணியெல்லாம் விட்டு இதை வந்து கழுவ முடியாது இல்லையா, அதனால இது வந்து எப்போவுமே எண்ணெய் பிசுக்காகவே இருக்கும். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பை நம்ம வந்து போக்குறதுக்கு ரொம்ப எளிமையான டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். நெயில் பாலிஷ் ரிமூவர் வந்து நம்ம எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த இல்லை இது மாதிரி தின்னர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுவும் எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேடு தான் இருக்குது. ஸோ அதை வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வச்சு நம்ம லைட்டரை வச்சு நல்லா வந்து தேய்க்கும் போது, அதாவது ரொம்ப வந்து நம்ம அழுத்தம் கொடுக்க வேணாம், லைட்டாக பண்ணும்போதே அது வந்து ரொம்ப அழகாக அழுக்கெல்லாம் போயிடும். அந்த பிசு பிசுப்பு தன்மையும் நமக்கு வந்து போயிடும். எந்த அளவுக்கு போயிருக்கு பாருங்கள். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.